அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அதிமுகவில் ஓபிஎஸ்க்கு பொருளாளர் பதவி, இதனை தடுக்கும் இரு முன்னாள் அமைச்சர்கள். அதிமுக ஒருங்கிணைக்கப்பட வேண்டும் என்ற செய்திகள் தொடர்ந்து தினம் தினம் யாராவது ஒரு அதிமுக முன்னாள் அமைச்சர்களாலோ அல்லது மாவட்ட செயலாளர்களாலோ தொடர்ந்து கூறப்பட்டு வருகிறது. இந்த செய்திகள் தான் தற்பொழுது சமூக வலைத்தளங்களிலும் செய்தி சேனல்களிலும் தொடர்ந்து இடம்பெற்றும் வருகிறது. இதனை கண்டித்துத்தான் ஒபிஎஸ் அவர்கள் செய்தி நிறுவனங்கள் மற்றும் சமூக வலைத்தளங்களின் மீது மான நஷ்ட வழக்கை பதிவிடுவேன். ஏனெனில் அதிமுகவின் சார்பில் இதுவரையிலும் ஒபிஎஸ் சசிகலாவை சேர்க்க வேண்டும் என்று என்னிடம் கூறவில்லை. நாங்கள் எனது இல்லத்தில் விவாதித்தது பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் அதிமுக தோல்விக்கான காரணத்தை குறித்து மட்டுமே. அதிமுக வெற்றி பெற வேண்டும் என்பதை பற்றியும் மேலும் யாரோடு கூட்டணி வைக்கலாம் என்பது பற்றி மட்டுமே நாங்கள் ஆலோசித்தோம். மற்றபடி ஒபிஎஸ் சசிகலா போன்றோர்களை சேர்க்க வேண்டும் என்று என்னிடம் எவரும் கோரிக்கையை வைக்கவில்லை என்று கூறியிருந்தார். இது தற்பொழுது கூறப்பட்டு வரக்கூடிய ஒரு நிகழ்வாக இருந்தாலும் கூட அன்று அதிமுகவினுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி பழனிச்சாமி அவர்களை அன்று சந்தித்தது தங்கமணி, வேலுமணி, செங்கோட்டையன், நத்தம் விஸ்வநாதன், K P Anbazhagan, C V Shanmugam போன்றோர்களே. இவர்கள் அதிமுகவில் ஒபிஎஸ் சசிகலாவை சேர்க்க வேண்டும் என்று சொன்னதும் உண்மைதான். காரணம், நத்தம் விஸ்வநாதன் அவர்களிடம் சசிகலாவினுடைய சகோதரரான திவாகரன் அவர்கள் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசியதாகவும், அப்பொழுது சசிகலா அவர்கள் உங்களை எந்த நிலையிலும் எதிர்க்கவில்லை, உங்களை ஆதரித்தே வந்துள்ளார், நீங்கள் அவரை எதிர்த்து அரசியல் செய்து வருகிறீர்கள், சசிகலா அவர்களை கட்சியில் சேர்ப்பதற்கு உங்களுடைய ஆதரவு தேவை என கேட்டிருந்தாராம். அதற்கு நத்தம் விஸ்வநாதன் அவர்கள், நான் அதிமுகவில் ஓபிஎஸ்ஸிற்கு அடுத்த இடத்தில், அதாவது இரண்டாவது இடத்தில் இருந்தேன். ஐவர் குழுவிலும் முக்கியமான பொறுப்பில் இருந்து வந்தேன். தமிழகத்தின் மின்துறை அமைச்சராக அன்று செயல்பட்டு வந்தேன். எனது பதவியை காலி செய்து என்னை கட்சியிலிருந்தும் பின்னுக்கு தள்ளியது சசிகலாதானே, நான் எப்படி அவருக்கு ஆதரவு தெரிவிக்க முடியும் என்று கேள்வி எழுப்பிய போது, இதை அனைத்தும் செய்தது ஜெயலலிதா அவர்களே. ஜெயலலிதா அவர்கள் சொல்லித்தான் அதனை செயல்படுத்தினார் சசிகலா அவர்கள். சசிகலா உங்கள் மீது வெறுப்பின் காரணமாகவும் இதை செய்யவில்லை என்று கூறியதாகவும், மேலும் திவாகரன் அவர்கள் பல உத்தரவாதங்களை நத்தம் விஸ்வநாதனுக்கு வழங்கியதன் பேரில்தான் அன்று எடப்பாடியிடம் நத்தம் விஸ்வநாதன் இதுபோன்று பேசியதாக கூறப்படுகிறது. எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் அன்று இதை மறுத்திருந்தாலும் கூட சசிகலாவை அதிமுகவில் சேர்ப்பதற்கு அவர் மனது வைக்கவில்லை என்றும், அதே சமயத்தில் ஓபிஎஸ்ஐ மட்டும் சேர்த்து கொள்ளலாம் என்ற எண்ணத்தில் அவர் இருந்ததாகவும் கூறப்படுகிறது. காரணம், ஒபிஎஸ் அவர்கள் ஒருங்கிணைப்பாளராகவும் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் இணை ஒருங்கிணைப்பாளராகவும் இருந்த காலகட்டத்திலேயே ஒபிஎஸ் அவர்கள் எந்த முடிவையும் எடுக்கவில்லை. எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் என்ன கூறுகிறாரோ அதைத்தான் ஒபிஎஸ் செய்தார். எடப்பாடி எந்த கோப்பில் கையெழுத்து இட கேட்டாரோ அந்த கோப்பில் அப்படியே கையெழுத்திட்டு கொடுத்தார் ஒபிஎஸ். சொல்லப்போனால் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களினுடைய செயல்பாட்டை அப்படியே பிரதிபலித்து வந்தார் ஒபிஎஸ். அவர் கட்சியில் எந்த விதமான புதிய விதியையோ அல்லது கட்சியில் பெரிய மாற்றத்தையோ அவரால் கொண்டு வர முடியவில்லை. மேலும் ஒபிஎஸ் அவர்களின் சொந்த தம்பியையே கட்சியிலிருந்து நீக்கி அதற்கும் கையெழுத்து கேட்டார் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள். அதற்கும் ஒன்றுமே கூறாமல் ஒபிஎஸ் கையெழுத்திட்டு கொடுத்தார். இதுபோன்று எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் கூறியதை மட்டுமே ஒபிஎஸ் அவர்கள் தொடர்ந்து செய்து வந்தார். மேலும் பதினெட்டாவது மக்களவைத் தேர்தல் முடிவுக்கு பின்பு ஒபிஎஸ் அவர்கள் செய்தியாளர்கள் சந்திப்பில் அதிமுக ஒருங்கிணைக்கப்பட வேண்டும், அதிமுக ஒருங்கிணைப்பதற்காக தான் எந்த தியாகத்தையும் செய்ய தயார் என்றும் கூறியிருந்தார். இது எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு வாய்ப்பாகவும் தேவைப்பட்டது. ஏனெனில் ஒபிஎஸ் எந்த பதவியை கொடுத்தாலும் எடுத்துக்கொள்ள தயார் என்று கூறிவிட்டார். எனவே பொதுச் செயலாளர் பதவிக்கு அவர் மீண்டும் போட்டியிட மாட்டார், நாம் எந்த பதவியை கொடுத்தாலும் பெற்றுக்கொண்டு அவர் வேலையை பார்ப்பார் என்ற முடிவில் இருந்தாராம். மேலும் ஒபிஎஸ் அவர்களுக்கு மீண்டும் பொருளாளர் பதவியை வழங்கிவிட்டு நாம் பொதுச் செயலாளர் பதவியில் தொடரலாம் என்ற எண்ணத்திலும் இருந்தாராம். இது விசாரி இது பற்றி தனது ஆதரவாளர்களிடம் விசாரித்த போது இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த முதல் இருவர் ஒருவர் கே.பி.முனுசாமி. இவர் ஆரம்ப காலகட்டத்தில் ஒபிஎஸ் ஆதரவு வட்டத்தில் இருந்தவர். இவர் நீங்கள் மீண்டும் ஓபிஎஸ்ஐ கட்சிக்குள் கொண்டு வந்தால் அவர் தென் தமிழகம் டெல்டா பகுதிகளில் நான் அரசியல் செய்கிறேன், நீங்கள் கொங்கு மற்றும் வட தமிழகத்தை பார்த்து கொள்ளுங்கள் என்று கூறுவார். ஒவ்வொரு முறையும் நீங்கள் அவரிடம் ஆலோசனை பெற்றுத்தான் எந்த முடிவையும் எடுக்க வேண்டும். ஏற்கனவே நாம் அதே நிலையில்தான் இருந்தோம், மீண்டும் பல முக்கிய நிகழ்வுகளுக்கு முட்டுக்கட்டை போடுவார், இது நமக்கு தேவையா? இப்பொழுது நன்றாகத்தானே சென்று கொண்டிருக்கிறது, எதற்காக ஓபிஎஸ்ஐ சேர்க்க வேண்டும் என்று கே.பி.முனுசாமி அவர்கள் கேள்வி எழுப்பினாராம். இவர் தற்பொழுது கட்சியில் இணை பொதுச் செயலாளராக இருந்து வருகின்றார். இதேபோன்று ஜெயக்குமார் வட தமிழகத்தில் மற்றும் சென்னையின் முக்கிய தலைவர்களில் ஒருவராக வலம் வரக்கூடிய ஜெயக்குமார் அவர்கள் ஒபிஎஸ் அவர்களை மீண்டும் அதிமுகவில் சேர்க்கக்கூடாது என்று கூறுபவர்களில் இவரும் ஒருவர். இவருக்கு இவர் சட்டமன்ற தேர்தலில் தோல்வியுற்ற போது அதிமுகவிற்கு இரண்டு மாநிலங்களவை எம்பிக்கான இடம் கிடைத்தது. அதில் ஒன்றை சி வி சண்முகம் பெற்றுக்கொண்டார், மற்றொன்றை ஜெயக்குமார் தொடர்ந்து கேட்டு வந்தார். ஆனால் ஒபிஎஸ் அவர்களோ இரண்டையும் உங்களது ஆதரவாளர்களுக்கே தர முடியாது, எனது ஆதரவாளர் ஒருவருக்கு இந்த பதவி வேண்டும் என்று போர்க்கொடி தூக்கினார். அப்பொழுது எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் என்னிடம் உள்ள ஒரு பதவியை சி வி சண்முகத்திடம் கொடுத்து விடுகிறேன், உங்களுக்கான பதவியை ஒபிஎஸ் தான் தர மறுக்கிறார், என்னால் எதுவும் செய்ய முடியாது என்று கை கழுவி கொண்டார். இதனால் ஒபிஎஸ் அவர்களும் அந்த எம்பி பதவியை தனது ஆதரவாளரான ராமநாதபுர மாவட்டத்தினுடைய ஒன்றிய நிர்வாகியாக இருந்த எவருக்கும் தெரியாத தர்மர் என்பவருக்கு இந்த பதவியை கொடுத்தார். இது ஜெயக்குமாருக்கு அப்பொழுதே மிகப்பெரிய எரிச்சலை ஏற்படுத்தி இருந்தது. ஒரே ஒரு பதவியைத்தான் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் வழங்க முன்வந்தபோது சி வி சண்முகம் என்னிடம் இருபத்தைந்து எம்எல்ஏக்கள் உள்ளார்கள், எனக்கு இந்த பதவியை வழங்க வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமியை மிரட்டி அந்த பதவியை பெற்றதாக அப்பொழுதே கூறப்பட்டது. ஒருவேளை ஜெயக்குமார் அவர்களுக்கு திராணி இருந்திருந்தால் அவரும் எடப்பாடி பழனிசாமியிடம் மிரட்டி பார்த்து அந்த பதவியை பெற்றிருக்க வேண்டும். ஜெயக்குமார் அப்பொழுது வாயை மூடிக்கொண்டு அமைதியாக இருந்துவிட்டு தனக்கு பதவி கிடைக்காததற்கு முக்கிய காரணம் ஓ பன்னீர்செல்வமே என்ற மனநிலையில் தொடர்ந்து ஓ பன்னீர்செல்வத்திற்கு எதிராக செயல்பட்டு வருகிறார். தற்பொழுதும் தற்பொழுது ஒபிஎஸ் அவர்களை கட்சியில் சேர்க்கக்கூடாது என்று ஜெயக்குமாரும் கூறி வருகிறார். ஜெயக்குமாரின் இந்த கூற்றுக்கு முக்கிய காரணமாக கூறப்படுவது தனக்கு கிடைக்க வேண்டிய பதவியை தடுத்த இவர் மீண்டும் அதிமுகவிற்குள் வரக்கூடாது என்ற மனநிலையில் உள்ளார். மேலும் ஜெயக்குமார் கே.பி.முனுசாமி அவர்களுக்கு ஒபிஎஸ் அவர்களின் ஆதரவும் தேவையில்லை என்றே கூறப்படுகிறது. ஏனெனில் வட தமிழகத்தில் ஒபிஎஸ் அவர்களுக்கு பெரிதான ஆதரவு வட்டம் இல்லை. எனவே ஒபிஎஸ் கட்சிக்குள் இருந்தாலும் இல்லை என்றாலும் அவரது ஆதரவு நமக்கு தேவை இல்லை என்ற மனநிலையில் உள்ளார்கள். ஒருங்கிணைந்த அதிமுகவை அவர்கள் வளர்ச்சி பாதைக்கு கொண்டு வர வேண்டும் என்ற எண்ணத்தில் இல்லை. தங்களுக்கு பதவி கிடைக்கவில்லை, தங்களுக்கான பதவி பறிபோய்விடக் கூடாது என்ற எண்ணத்திலேயே இருக்கிறார்கள். இது கட்சிக்கு மிகப்பெரிய ஆபத்து என்பதை உணராமல் உள்ளார்கள். நன்றி.